தமிழ் ஒலியே, இன்ப தமிழ் ஒலியே.
தமிழர்கள் வந்து 13 நாடுகளில் அரசியல் ஆளுமைகளாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 153 தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ் எம்பிக்கள் இருக்காங்க.
இதுவரையில் நீங்கள் பல விருது விழாக்களை எல்லாம் நடத்தி இருக்கிறீர்கள்.
கிட்டத்தட்ட 65 பேருக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்கள அழைச்சி அவங்கள வந்து ஒரு பாட வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு விருதும் கொடுத்து கௌரவிச்சிருக்கோம். ஏன் நம்ம விருது வழங்குறோம்னா, ஒரு தமிழரை வந்து நம்ம வந்து ஒரு ஊக்குவிச்சு.
ஆஸ்திரேலிய பயணத்தில் குறிப்பாக இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதை விட வேறு என்ன திட்டங்கள் இருக்கிறது?
கேசிகா வந்து 2019ல வந்து ஆஸ்திரேலியாலேருந்து அவர் மிஸ்டர் அமிர்தலிங்கம் அவர் வந்து அவரோட மகள் தான் கேசிகா. டாக்டர் கதீஸ்வரன் இங்கே வெளியே சொல்லிக்கல. ஆனால் அவருக்கு இந்த இடத்துல தமிழ்நாட்டில் அப்படி ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. அது வந்து ஒரு பெரிய லெவல்ல அடுத்த கட்டத்துக்கு போகும்.
ஒரு நாளைக்கு இந்த இன்ப தமிழொலி ஈழத்தமிழனுக்கு சொந்தமான அவனுடைய சொந்த மண்ணில இருந்து கேட்கும். அதை நான் நம்புறேன்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சந்திப்பரங்கத்தில் நாம் சந்திக்கவிருப்பவர் நீண்ட காலமாக உலக தமிழர்களோடு ஒருங்கிணைந்த பல செயல்பாடுகளில் மட்டுமல்லாமல் உலகத் தமிழர்களின் கலை, இலக்கிய, தமிழ் மொழி ஆர்வலர்களை அழைத்து அவர்களுக்கான கௌரவங்களை வழங்குகின்ற செயல்பாட்டையும், உலகத் தமிழ் பாராளுமன்றம் என்ற ஒன்றை உலகளாவிய ரீதியில் உள்ள தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து இதுவரையில் 3 மகாநாடுகளை முடித்து அடுத்த வருடம் ஜனவரி மாதம் மலேசியாவில் அந்த ஒன்று கூடல் நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. இவற்றிற்கு மேலாக பல விருது வைபவங்களை ஒழுங்கு செய்து கௌரவிக்கின்ற செயல்பாடுகளை செய்யும் உலக தமிழ் வர்த்தக மையத்தினுடைய பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளராக செயல்படுகின்ற திரு செல்வக்குமார் அவர்கள் வருகிற 21ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் இடம்பெறவிருக்கின்ற ஆஸ்திரேலிய தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் கட்டமைப்பினுடைய சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கிறார். ஆஸ்திரேலியா சிட்னிக்கு வருகை தரும் அவரை இன்றைய நிகழ்ச்சியில் ஆஸ்திரேலிய தமிழர்கள் மற்றும் உலகளாவிய தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்துவது என்பதற்கு மேலாக அவருடைய செயல்பாடுகள் பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொள்ளவும் அவரது ஆஸ்திரேலிய விஜயம் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்ளவும் இப்பொழுது நாம் நேரலையில் செல்வக்குமார் அவர்களோடு இணைந்திருக்கிறோம்.
வணக்கம். வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பின்னர் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுடைய செயல்பாடுகளை பற்றி நான் சொல்ல தவறியவற்றை மீண்டும் ஒரு முறை ஒரு அறிமுகமாக சொல்லுங்களேன்.
உலகத்தமிழ் வர்த்தக சங்கத்தின் தலைவராக, பன்னாட்டு தலைவராக இருக்கிறேன். இது என்னென்ன பன்னாட்டு தலைவர் அப்படின்னா, உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் வர்த்தக சங்கங்களை வந்து ஒன்றா இணைச்சி அவங்களுக்கு கூட ஒரு ஒரு புரிந்துணர்வு செய்து அவங்க கூட ஒரு இணக்கமான தொழில் வர்த்தகங்களை செய்யணுன்றதுக்காக தான் இந்த அமைப்பை உருவாக்கியிருக்கிறோம். நான் வந்து 1998லேருந்து 2015 வரைக்கும் இந்திய மலேசிய வர்த்தக சங்க தலைவராக இரு நாட்டு அரசுகளும், இந்திய அரசும் மலேசிய நாட்டு அரசும் இரு நாட்டு அரசு ஆதரவோட பல்வேறு இணக்கமான நிறைய தொழில்முறை ஏற்பாடுகள்லாம் செஞ்சு நிறைய விஷயங்கள் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்மளோட உலகம் ஃபுல்லாக இருக்க தமிழ் வர்த்தகத்தை வந்து ஒன்றா இணைக்கணுன்றதுக்காக தான் தமிழக ஆளுநர் டாக்டர் ரோசையா அவர்களுடைய மாகாண ஆளுநர், தமிழ் மாகாண ஆளுநர், தமிழ்நாட்டோட மாகாண ஆளுநர் அவர் வந்து அந்த நிகழ்ச்சியை துவக்கி வச்சாங்க. அதில் பல்வேறு நாடுகள்லேருந்து தமிழ் பெரியவர்கள்லாம் கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக நம்ம வந்து ஆண்டுதோறும் பண்ணிட்டுருக்கோம். நாங்கள் ஆண்டுதோறும் 10 வருஷம் வந்து இந்தியாவில் உலகத்தமிழ் வம்சாவளி மாநாடுன்னு ஒன்று பண்ணியிருக்கோம். இந்த மாநாட்டோட நோக்கம் என்னன்னா, நம்ம ஒரு கலை கலாச்சாரம், தமிழரோட கலை கலாச்சாரம், பாரம்பரிய உணவு, உடை, இது ரிலேட்டடான விஷயங்களுக்கு வந்து ஆண்டுதோறும் தமிழ்நாட்டுக்கு வரணும். அது மாதிரி ஒரு ஒரு கலந்துரையாடல்லாம் செஞ்சுட்டு அதுலேயே வந்து ஒரு தொழில் வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அமைப்பு வந்து செயல்பட்டுட்டு வருது. கடந்த 10 ஆண்டுகளாக செஞ்சுட்டு வரோம். இப்போ வந்து 11வது ஆண்டா மலேசியாவில் பினாங்கு மாநிலத்தில் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 5ஆம் தேதி வந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை வந்து பினாங்கு மாநில அரசாங்கத்தோட ஆதரவோட நம்ம வந்து 11வது உலகத்தமிழ் வம்சாவளி மாநாடு நடத்துகிறோம். அந்த மாநாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 நாடுகள்ல இருந்து தமிழர்கள் கலந்துக்கிறாங்க, கலந்துக்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு 1000க்கு மேற்பட்டவங்க கலந்துக்கிறாங்க. அதில் வந்து நம்மளோட லீடர்ஸ், அதாவது நம்ம வந்து அதோட நோக்கம் என்னன்னா, அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழராய் ஒன்றிணைந்து நம்ம தமிழரை வந்து வென்று ஏன்னா அந்த காலத்தில் வந்து ராஜராஜ சோழன் எல்லாருமே கடாரம் கொண்டான், சேர சோழ பாண்டியன் எல்லாமே வணிகத்துக்காக தான் நிறைய போயிருக்காங்க. நீங்கள் கொரியாவில் போனதாலும் வணிகத்துக்காக தான் நிறைய பேர். நம்மளோட இது நம்ம தமிழர் அண்ணாவே வணிகம்தான். ஸோ அப்படி இருக்கிற விஷயத்தை வந்து அடுத்த கட்டத்துக்காக கொண்டு போகணும். என்றைக்குமே வந்து ஒரு தமிழர் வந்து கொடுக்கிற இடத்துல தான் இருக்கணும், கையேந்திர இடத்துல இருக்கக்கூடாதுன்ற உயரிய நோக்கத்துல தான் நாங்கள் ஒரு இந்த செயல்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதனால இப்போ அந்த சிறு மற்றும் குறுந்தொழில் அதிபர்கள்லாம் ஒன்றா இணைச்சி அங்கே ஒரு மாநாடும் நடத்த போகிறோம். இறுதியாக வந்து நம்ம 13 நாடுகளில் நம்மளோட தமிழர்கள் வந்து 13 நாடுகளில் அரசியல் ஆளுமைகளாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 153 தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ் எம்பிக்கள் இருக்காங்க. இவங்களெல்லாம் ஒன்றா இணைச்சி உலகத்தமிழ் பாராளுமன்றம்னு ஒன்று உருவாக்கி இருக்கணும். அதுக்கு அதில் வந்து நான் ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டுட்டு இருக்கேன். இவங்க எல்லாருமே அந்த எம்பிக்கள் வந்து ஏன் அந்த உலகத்தமிழ் பாராளுமன்றம் உருவாக்கணும் அப்படின்னா, நம்மளோட அரசாங்கங்களில் வந்து நிறைய சலுகைகள் இருக்கு. அந்த சலுகைகள்லாம் வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு போய் சேரணும்னா அது வந்து அவங்களோட அரசாங்கத்தில் இருக்கிற மந்திரிமார்கள், மினிஸ்டர்ஸ் இவங்களோட உதவி நமக்கு தேவை. அவங்கள வந்து ஒரு குளோபலா ஒரு ஒன்றும் இல்லை, நமக்கு ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னா ஒரு ஸ்டேட் விசிட் பண்ணலாம். ஒரு அரசாங்கத்தில் வந்து ஒரு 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 சட்ட ஒரு இது எம்பியா இருக்கிறவங்க வந்து அந்த அரசாங்கத்தில் எங்கள் தமிழர்களுக்கு இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு அப்படின்னு நேரடியாக பிரதம மந்திரிகிட்டையும் ஜனாதிபதி கிட்டையும் கொண்டு போறதுக்கு அவங்களால தான் முடியும். நம்ம வந்து ஒன்லி நம்மளோட எண்ணங்களை பிரதிபலிக்கலாம். ஆனா அவங்க எம்பிங்க தான் செய்யக்கூடிய அளவுல அவங்க இருக்கிறாங்க. அதனால அதெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் உறுதுணையா இருந்து நம்ம தமிழர்களுக்கு எந்த நாட்டுல எது ஒரு பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனையை ஒரு திடீர்னு ஒரு வேலை செய்ய போறாங்க, அந்த இடத்துல ஏதோ ஒரு தவறுதலாக நடந்துடுது, அவங்கள வந்து காப்பாற்றி கொண்டு வரணும் போகணும் வரணும் போது அந்த எம்பிங்க வந்து இதுவாக இருக்குன்றதுக்காக தான் அந்த உலக தமிழ் பாராளுமன்றம்னு உருவாக்கி ஒரு 3 மீட்டிங் வந்து 2 மீட்டிங் ஜூமில் நடத்தணும், ஒரு மீட்டிங் நேரடியாக சென்னையில் நடத்தணும். இது 4வது அமர்வா வந்து மலேசியாவில் 11வது உலகத்தமிழ் வம்சாவளி மாநாட்டில் நடைபெறத்துக்காக இருக்கு.
இந்த மகாநாடுகள் நடத்துகிறீர்கள். அருமையாக தமிழர்கள் உயர்ந்து செல்கிற பொழுது அது வர்த்தகமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அவர்களை ஒருங்கிணைக்கின்ற பணி என்பது பல வழிகளில் எமது தமிழர்களுக்கு ஒரு தமிழர்களுடைய தனித்துவமான வளர்ச்சியை ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு ஏதுவாகவும், இளைய சமூகம் இப்படியான துறைகளில் வர்த்தகத்துறை, அரசியல் துறையில் ஈடுபாட்டோடு பயணிப்பதற்கும் இந்த மகாநாடுகள் அல்லது இந்த சந்திப்புகள், இந்த ஒருங்கிணைப்பு மிக பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறேன். இதுவரையில் நீங்கள் பல விருது விழாக்களை எல்லாம் நடத்தி இருக்கிறீர்கள். சமீபத்தில் கூட இந்த ஆண்டும் எமது ஆஸ்திரேலிய மண்ணிலிருந்தும் சிலர் உங்களுடைய நிகழ்வுகளில் கௌரவிக்கப்பட்டுள்ளார்கள். அவற்றை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம வந்து என்ன இந்த இந்த அமைப்பு வந்து வெறும் வந்து ஒரு தமிழர் நலன் மட்டும், தமிழர் நலன்ல பெரிதா இருக்கும்போது ஒரு ஒரு துறைக்கும் நம்ம பண்றோம். இப்போ சினிமா துறை அப்படின்னா எடிசன் விருது அது ஒரு நடத்துகிறோம். அது ஒரு 16 ஆண்டு காலமாக வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழர்கள் வந்து சினிமா பார்த்து, அதாவது கனடாவோ யூகேவோ புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்கள் வந்து யாரும் அவங்க வந்து சினிமா பார்த்து அவங்க ஒரு தன்னார்வமாக வந்து ஒரு பாடுறது, தன்னார்வமாக இசையமைக்கிறது, அது மாதிரி வந்து நம்ம தமிழர்கள் வந்து எப்பயுமே ஒரு சுயம்பா வந்து நிறைய பேர் முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த சுயம்பா வர்றவங்களை வந்து நம்ம ஒரு ஒரு ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எடிசன் விருதுல இது வரைக்கும் வந்து இந்த 16 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 65 பேருக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களை அழைச்சி அவங்கள வந்து ஒரு பாட வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு விருதும் கொடுத்து கௌரவிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட 65 பேருக்கு நம்ம செஞ்சிருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த பரதநாட்டியம், மயிலாட்டம், கரகாட்டம் இது மாதிரி பேச்சு போட்டி, சொற்போர்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அவங்களெல்லாம் வந்து உலகத்தமிழ் வம்சாவளி மாநாட்டில் அவங்கள வந்து கௌரவிக்கிறோம். அவங்களுக்கான மேடை வழங்குறோம். மேடை வழங்கி இது வந்து ஒரு பரவலாக உலகம் ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக பண்ணுறோம், அது பண்ணுறோம். அடுத்ததான் வந்து International information technology research conference அது நடத்துகிறோம். அது என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே ஒரு இன்ஜினியர், ஒரு டாக்டர் அப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ ஸ்பேஸில் நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஐடி துறையிலே வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறாங்க. ஆனால் அந்த ஐடி துறையிலே வந்து 100 வகையான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு பேசிக்காக ஒரு ஐடி முடிச்சுட்டு ஒரு ஸ்பெஷல் கோர்ஸ் ஒன்று பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து கிட்டத்தட்ட ஒரு யூஎஸ் டாலர் வந்து 10,000 US dollar வந்து பர் மந்த்து சேலரி வாங்குற அளவுக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான இதுக்காக தான் நாங்கள் வந்து ஆண்டுதோறும் வந்து இன்டர்நேஷ்னல் இன்ஃபர்மேஷன் தமிழ் ரிசர்ச் கான்ஃபரன்ஸ்னு நடத்தி அது ஒரு 5000 6000 மாணவர்களை அழைச்சி நாங்கள் அதை இது பண்ணுறோம். அதுக்கு வந்து தமிழக அரசோட சைபர் கிரைம் அந்த ஏடிஜிபி அவங்களோட ஆதரவோட நம்ம பண்ணுறோம். அதுக்கு அடுத்த ஆண்டு கூட மலேசியாவில் இருக்கிற சைபர் கிரைம் அந்த போலீஸ் அவங்கெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அந்த நாட்டுக்கு கூட்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் வந்து 300 சைபர் கமாண்டோவை உருவாக்கியிருக்கு. ஸோ அப்படியெல்லாம் வந்து நம்ம தமிழர்களை எல்லா நிலையிலையும் கொண்டு வரணும் அப்படின்னு பண்ணுறோம். அடுத்ததாக வந்து மருத்துவத்துறை, கடந்த 8 ஆண்டுகளாக வந்து நம்ம மருத்துவத்துறையில் வந்து விருது வழங்குறோம். ஏன் நம்ம விருது வழங்குறோம்னா, ஒரு தமிழரை வந்து நம்ம வந்து ஒரு ஊக்குவிச்சு அவங்க மூலயமா அட்லீஸ்ட் அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க, சேலரி வாங்குறாங்க, அதில் அந்த சேவைன்றது வந்து ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு சேவை, ஒரு சம்பளம் வாங்குறாங்கன்றது அவங்களோட கண்டிப்பாக அவங்க படிப்பு, அவங்க குடும்பத்தை நடத்தணும், அதுக்காக. ஆனால் அந்த சேவை மனப்பான்மையோட செய்கிறாங்க பாருங்க, அவங்கள கொண்டு வந்து அறிமுகப்படுத்தணும், அவங்கள கொண்டு வந்து அங்கீகாரம் கொடுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் அதை பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு கூட ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி டாக்டர் கதீஸ்வரன் அவர் வந்து கிட்டத்தட்ட 4-5 வருஷமா அவரோட சேவையை பாராட்டி நான் அழைச்சிட்டே இருப்பேன். ஆனால் இந்த வருஷம்தான் அவரால் வர முடிஞ்சது. இந்த ஆண்டு கேரள மாநில கவர்னர் ஹாரிப் முகமதன் கையில் முதல் விருதா வந்து டாக்டர் கத்தீஸ்வரனுக்கு தான் இந்தியாவில் வழங்கணும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற டாக்டர்ஸை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் விருது வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த தமிழருக்கு தான் ஃபர்ஸ்ட் விருதாக கொடுத்தோம். ஏன்னா இங்க வந்து நமக்கு அங்கீகாரம் கிடைச்சிரும். ஆனா வெளிநாட்டில் இருக்கிற நம்ம புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு வந்து அங்கீகாரம்ன்றது ரொம்ப குறைவு. அதனால தான் அந்த பேர்ல அந்த நேம் லிஸ்ட் போடும்போது கவர்னர் கையில விருது கொடுக்கும்போது முதல் விருது வெளிநாடு வாழ் தமிழர், புலம்பெயர்ந்து வாழ் தமிழர் டாக்டர் கத்தீஸ்வரனுக்கு தான் கேரளா கவர்னர் கையால் விருது கொடுத்தோம். இதெல்லாம் ஏன் அப்படின்னா, நம்மளோட மொழிக்கு வந்து முதல்ல வந்து மொழி மறைஞ்சு போகும் அப்படின்னா அது வந்து டாக்டர் வந்து எந்தெந்த டாக்டர் எந்தெந்த கண்ட்ரியில் வேலை செய்கிறாங்களோ அவங்க இங்கிலீஷில் நிறைய பேசி பேசி பண்ணும்போது அவங்க தான் ஃபஸ்ட்டு மொழியை மறக்கிறாங்க. அதனால அந்த மொழி மறக்காமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த உலக தமிழ் வர்த்தக சங்கம் கீழே வந்து மெடிக்கல் கவுன்சில் ஒன்று பண்ணியிருக்கோம். எல்லா கண்ட்ரியில் இருக்கிற டாக்டர்ஸை வச்சு பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு அந்த சரி அவங்கள ஒரு இன்வால்வ் பண்ணோம்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் சர்வீஸ் பண்ணி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து வெளிநாட்டில் இருக்கிற டாக்டர்ஸ்ங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி அந்த அனுபவம் மூலியமா அவங்களும் இன்னும் தயாராகணும், இந்த அனுபவத்தை வெளிப்படுத்தும் போது தமிழில் பேசணும் அப்படின்றது அந்த டாக்டர் கூட தமிழில் இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறோம். அதாவது ஒரு ஒரு வேலை செய்கிறோம், அது இன்டைரக்டாக தமிழை வளர்க்குற மாதிரி ஆன வேலைகளை செய்கிறோம். அதே நேரத்தில் ஒருத்தர் வந்து கூப்பிட்டு அங்கீகரிக்கிறோம், கௌரவிக்கிறோம் அப்படின்னா அதில் அடையாளப்படுத்தும் போது எனக்கு தெரிஞ்சு டாக்டர் கதீஸ்வரன் இங்கே வெளியே சொல்லிக்கல, ஆனால் அவருக்கு வந்து அவருக்கு இந்த இடத்துல தமிழ்நாட்டில் அப்படி ஒரு அங்கீகாரம் கிடைச்சிது. அது வந்து ஒரு பெரிய லெவலில் அடுத்த கட்டத்துக்கு போகும். அவர் பார்த்துட்டு இன்னும் நிறைய பேருக்கு வந்து அந்த சர்வீஸ் சேவை மனப்பான்மை இன்னும் அதிகமாகணுன்றதான் எங்களோட எண்ணம். கேஷிகா வந்து 2019 வந்து ஆஸ்திரேலியாலேருந்து அவர் மிஸ்டர் அமிர்தலிங்கம் அவர் வந்து அவரோட மகள் தான் கேஷிகா. அவங்களை கொண்டு வந்து இந்தியாவில் எடிசன் விருதுல வந்து அவங்களுக்கு பாட வச்சு பாடும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 இவங்க இருந்தாங்க. பேர் என்ன, மியூசிக் டைரக்டர்ஸ் இருந்தாங்க, சினிமா துறை ஆள்லாம் இருந்தாங்க, ப்ளஸ் சிறந்த நடிகர் நடிகை இவங்கெல்லாம் எல்லா மத்தியில் வந்து பாட வச்சு அவங்களுக்கு ஒரு கௌரவிச்சோம். நமக்கு பெரும்பாலும் வந்து பெண் குழந்தைங்களை வந்து கௌரவிக்கிறோம், சின்ன பசங்களை வந்து நம்ம இப்போ கூட கனடால 40 குழந்தைங்க வந்தாங்க. எடிசன் அவார்டு 16வது எடிசன் அவார்டுக்கு கனடாலேருந்து 40 குழந்தைங்க வந்தாங்க. 40 பேரும் இங்கே வந்து டான்ஸ் பண்ணாங்க. 2 டான்ஸ் பண்ணாங்க. ஒன்று வந்து நம்ம ரஜினி இயக்குன கார்த்திக் சுப்புராஜ் அவர் வந்து அவர் கையால் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் கௌரவிச்சு ஸ்டேஜில் ஆனர் பண்ணாங்க. இது வந்து ஒரு பல்வேறு நாடுகளில், மலேசியாவில் ஆஸ்ட்ரோ, சிங்கப்பூர், வசந்தம், ஸ்ரீலங்கா சக்தி, அது மாதிரி நாடுகளில் இருக்கிற தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் போது அந்த புலம்பெயர்ந்த தமிழர்களோட திறமை வந்து வெளியே தெரியும். அதுக்கப்புறம் அது யூடியூப்ல வரும். அதை பார்த்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் இங்கே வந்து நிறைய இயக்குநர்களை சந்திச்சுட்டு போனாங்க. ஸோ அது மாதிரி அவர் வந்து அந்த பையன் வந்து ஒரு 2015 அவரை கூட்டு வந்துட்டு இந்தியாவில் டான்ஸ் மாஸ்டர் கூட அறிமுகப்படுத்தினவர், நல்ல பேர். அவர் கனடாவில் ஒரு டான்ஸ் கிளாஸ் வச்சிருக்காரு. அவரை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி பண்ணோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்க டான்ஸ் மாஸ்டர் கூட சேர்ந்து அங்கே ஒரு அகாடமி ஆரம்பித்தார். அந்த குழந்தைங்க தான் இங்கே வந்தாங்க. ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து புலம்பெயர்ந்த தமிழர் கூட உறவாடிக்கிட்டு அவங்கள கொண்டு வரோம். ஸோ அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி யூகே லண்டன்லேருந்தும் வந்திருக்கிறாங்க, ஐரோப்பாலேருந்தும் வந்திருக்கிறாங்க, நிறைய ஸ்ரீலங்காலேருந்து ரெகுலராக வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லா ஆண்டுகளும் அந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் இல்லாமல் நம்ம வந்து எந்த நிகழ்ச்சியும் நடத்துறதில்ல. ஏதாவது ஒரு பார்ட்டில் இருப்பாங்க.
மகிழ்ச்சி. இதே நேரத்தில் உங்களுடைய ஆஸ்திரேலிய பயணம், ஆஸ்திரேலிய பயணத்தில் குறிப்பாக இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதை விட வேறு என்ன திட்டங்கள் இருக்கிறது?
எங்களுக்கு வந்து இப்போ அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு வந்து இந்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கம் ஓட ஆதரவோட ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு மாநில அரசு கூட பேசிட்டு இருக்கோம். அங்கே வந்து கிட்டத்தட்ட இந்தியாவிலிருந்து ஒரு 150 சிறு மற்றும் தொழிலதிபர்கள், உமன் ஆண்டர்பனர்ஸ் இவங்களெல்லாம் ஆஸ்திரேலியா கூட்டு வரோம். ஆஸ்திரேலியாவில் இருக்கிற நம்ம தமிழ் சிறு மற்றும் குறுந்தொழிலதிபர்கள்லாம் ஒன்றா இணைச்சி இவங்க உற்பத்தி பண்ணுற பொருளை அவங்க வாங்குற மாதிரி, அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளை இவங்க வாங்குற மாதிரி, அந்த மாதிரி ஒரு international MSME B2B meet, business to business meet ஒன்று நடத்த போகிறோம் அடுத்த ஆண்டு. அதுக்கான முயற்சிகள்லாம் வந்து ஆஸ்திரேலியாவில் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான ஒரு வர்த்தக அதை மிஸ்டர் ஆண்டன் ஆஸ்திரேலியா அவர் நம்ம நினைவு கூறணும். மிஸ்டர் ஆண்டன் அவர்கிட்ட பேசியிருக்கோம். அவர் வந்து அங்கே ஆஸ்திரேலியாவில் ஒழுங்குபடுத்துகிற வேலைலாம் அவர் செய்கிறாரு. மீதி இந்தியாவிலிருந்து நாங்கள் சேர்ந்து இணைஞ்சி நம்ம வந்து எல்லா நாட்டு தமிழரும் ஒன்றா இணைஞ்சி பொருளாதாரத்தில் உயரணுன்றது தான் எங்களோட நோக்கம்.
மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி. ஆஸ்திரேலியாவுக்கு இதுதான் முதல் தடவை வருகிறீர்களா? நீங்கள் பல நாடுகளுக்கு சென்றவர் என்பது எனக்கு நன்றாக தெரியும்.
ஆஸ்திரேலியாவுக்கு முதல் முதல் இப்போதான் வரேன்.
உங்களை வரவேற்க ஆஸ்திரேலியாவிலே தமிழோடு கலையோடு நீங்கள் சொன்னதைப் போல உங்களுடைய வர்த்தக செயல்பாடுகளோடு உள்ள பல தமிழர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் வருகிற இந்த 21ஆம் தேதி நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரையும் சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பும் கிடைக்கும். உங்களுடைய ஆஸ்திரேலிய மண்ணிலிருந்து, அதுவும் சிட்னி மண்ணிலிருந்து வருக வருக வென்று வரவேற்று இங்கே நேரில் சந்திப்போம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் சேவை தொடரட்டும் செல்வகுமார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். என்னுடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் ஆஸ்திரேலிய தமிழ் மக்களுக்கு வந்து கொண்டு போகணும். ஆஸ்திரேலியா மட்டும் இல்லை, நம்ம பாலசிங்கம் எடுத்தீங்கன்னா பல்வேறு நாடுகளில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆள். ஸோ பல்வேறு நாடுகளில் இணைய ஊடகம் மூலயமா என்னை நேர்காணல் கண்டதுக்கும் உங்களோட நல்ல இணைய பேட்டிக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்ப தமிழ் ஒலியே, இன்ப தமிழ் ஒலியே, இன்ப தமிழ் ஒலியே, இன்ப தமிழ் ஒலியே.